கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஈரோடு வந்து ஒரு வேலையாக வந்து காரில் போயிட்டுருக்கப்ப வழியில் வந்து ஒரு கவுந்தப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். இந்த கவுந்தப்பாடி போர்டை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, அந்த கவுந்தப்பாடியில் வந்து நம்மகிட்ட இருக்கிற பழைய வாகனங்களை வந்து எலக்ட்ரிக்கல் வாகனமாக வந்து மாற்றி தருவாங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற பழைய வண்டி டிவிஎஸ், எக்ஸலு, ஸ்கூட்ரு, பைக்கு ஆகிய பார்த்தீங்கன்னா எந்த வண்டியாக இருந்தாலும் சரி அவங்க எலக்ட்ரிக்கலாக வந்து மாற்றி தருவாங்க. அது இல்லாமல் அவங்க வந்து புதிய ஸ்கூட்டி, லோடார் வாகனம் மற்றும் எலக்ட்ரிக்கல் கன்வர்ஷன் இதெல்லாம் வந்து செஞ்சு தராங்க, சர்வீஸும் செஞ்சு தராங்க. சரி, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பழைய எக்ஸல் வண்டிக்கு வந்து தான் எலக்ட்ரிக்கலாக மாற்றலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் தான் அவங்க கடைக்கு விசாரிக்க போனோம். விசாரிக்கிறப்ப சொன்னாங்க த்ரீ இயர்ஸ் வேரண்டி வந்து பேட்டரிக்கு தராங்க, அது இல்லாமல் ஒன் இயர் வேரண்டி வந்து மோட்டார் அண்ட் சார்ஜுக்கு வந்து தராங்க. இந்த டிஸ்பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிஸ்பிளே, இந்த ரிவர்ஸ் கியரு எப்படி காருக்கு இருக்க வசதியோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எக்ஸல் சூப்பர் வண்டிக்கெலாம் அப்படி பண்ணி தராங்க. அதனால் வந்து இந்த தேவைப்படுறவங்க உங்கள் வீட்டு பழைய வாகனங்களுக்கு எலக்ட்ரிக்கல் வாகனமாக மாற்ற விரும்புகிறவங்க இந்த வீடியோவில் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், நீங்கள் வந்து அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் வாகனமாக மாற்றின எக்ஸல் சூப்பர் வண்டி எடுத்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தேன். அப்பா, ஸ்மூத்தாக சூப்பராக ஒரு கார் ஓட்டுற ஒரு சொகுசு கிடைக்கிது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு வாகனங்களை வந்து எலக்ட்ரிக்கல் வாகனமாக மாற்றணும் அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா பி ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட் தான் நடத்திட்டு வர்றாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.